ஓம் சாய்ராம். பாபாவை குறிப்பிட்ட ஆலயத்தில் மட்டுமே மிகவும் விசேஷமான சக்திகள் கொண்டவராக உருவகப்படுத்துவது, மேலும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை பாபாவிடம் எடுத்துக் கூறும் பிரதிநிதிகள் போன்ற மனப்போக்கில் பலர் ஈடுபடுகிறார்கள். உண்மை அதுவல்ல. எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லோருடைய வேண்டுதல்களுக்கும் துயரங்களுக்கும் பாபா செவி சாய்க்கிறார். பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக பாபா தமது பக்தர்களை தமது சொந்த குழந்தைகள், சிசுக்கள் போலவே நேசித்தார், நேசித்தும் வருகிறார். ஒரு சமயம் பாபா ஒரு குழந்தையை சுட்டிக்காட்டி, இக்குழந்தை தூங்கும் போது நாம் அருகிலிருக்க வேண்டும், விழித்திருந்து கவனித்து சிரமம் ஏற்க வேண்டும் என கூறினார். பக்தர்களின் பால் பாபாவின் அக்கறை அத்தகையது. எப்போதும் பாபா தமது பக்தர்களின் பின்னாலேயே இருந்து பக்தர்களை தாங்கி வருகிறார். இதுவே உண்மை. இதில் முழு நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த உண்மையை கிரகித்துக் கொள்ளும் போது உங்களது மனதில் அச்சம், கவலை எதுவும் இல்லாமல் போகும். நான் எங்கும் இருக்கிறேன். நீரிலும் நிலத்திலும் காய்ந்து போன கொம்பிலும் மனிதர்களிடையும் வனத்திலும் இந்த தேசத்திலும் வெளி தேசங்களிலும் எங்கும் இருக்கிறேன். நான் எந்த தேசத்தின் எல்லைகளுக்கும் உட்பட்டவன் அல்ல. ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப் பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை. ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக் கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டு இருக்கிறாய்.
உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு. பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம். உனக்கு ஒன்று சொல்கிறேன், கவனமுடன் கேள். என்னையே உயிர் மூச்சாக கொண்ட ஒரு பக்தன் இருந்தான். எதையும் என்னிடம் அனுமதி கேட்காமல் செய்ய மாட்டான். அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும். அவன் வாழ்க்கையில் மிகவும் கஷ்ட நிலையில் இருந்தான். சாய் என்னுடன் இருக்கும்போது எனக்கென்ன கவலை என்று இருந்த நிலையில் அவனது கர்மவினை அவனை பாடாய்படுத்தியது. கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்கள். ஆனாலும் அவன் என்னை நிந்திக்கவில்லை. ஆனால் அவனுடைய உறவினர்கள் உன் கஷ்ட காலத்தில் எந்த உதவியும் கருணையும் காட்டாத இந்த குரு எதற்கு, எல்லாம் பொய் என்று சொல்லி கோபத்தில் சிலை ரூபத்தில் இருந்த என்னையும் வெளியில் போட்டு உடைத்தனர். இனிமேல் இந்த வீட்டிற்குள் சாமி குரு என்று சொல்லிக்கொண்டு யாருடைய சிலையையும் படத்தையும் வைக்கக்கூடாது என்றனர். இந்த மாதிரியான இக்கட்டான சூழலில் மற்றவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்பது இருக்கட்டும், என் பக்தன் என்ன செய்தான் தெரியுமா? இதுவரை தான் வழிபட்ட என்னுடைய சிலை ரூபம் அவன் இல்லத்தில் இல்லை என்றாலும் நான் அங்கு இருப்பதாக நம்பினான். அதே நம்பிக்கையுடன் அவனுடைய கஷ்டங்களையெல்லாம் நான் தீர்த்து விடுவேன் என்ற முழு நம்பிக்கையில் பொறுமையுடன் இருந்தான். மனதிற்குள்ளேயே என்னுடைய நாமத்தை எந்த நேரமும் ஜெபித்தான். அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளின் தலையினால் கட்டப்பட்டிருந்தாலும் எனது கருணையினால் அவனை விடுவிக்க இரவும் பகலும் மன்றாடி அவனது கஷ்டங்களை தீர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன். இதற்கு மூல காரணமாக இருந்தது அவனது நம்பிக்கை, பொறுமை, குருவிடத்தில் மாறாத திடமான பக்தி, குரு கைவிட மாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை. என்னையே சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை எல்லாம் தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த சாயி கைவிடவே மாட்டான். அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் உணர்வீர்கள். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாய் இதுவரை எவரும் சொல்லியதில்லை. உன்னை மட்டும் விட்டுவிடுவேனா என்ன? நீ என் செல்ல பிள்ளை. எனது அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே.
அப்பா இருக்கிறேன், பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனது தந்தையாக நான் காத்திருக்கிறேன். யாருக்கு கஷ்டங்கள் இல்லை? யாருக்கு துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம், சூழ்நிலைகளின் மாறுதல் ஏற்படும் போது நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை விட்டு அகலப் போகிறது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். நீ எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிஷம் போல பாதுகாப்பேன். துயரங்களை தருகிற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனையையும் உனக்கு வழங்குவேன். எனது அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. அப்பா இருக்கிறேன், பொறுமையாக இரு. பாபாவிடம் இதயபூர்வமான சரணாகதி அடைதலே துயரங்களின் பிடிகளில் இருந்து விடுபடுவதற்கு மிக சிறந்த வழியாகும். வெறும் உடலை மட்டும் பாபாவிடம் இருத்துவதால் லாபம் என்னவாக இருக்க முடியும்? சிந்தனையும் பாபாவை பற்றியதாக இருக்க வேண்டும். அப்போது சுகம் உண்டாகும். ஓரடி எடுத்து வை. என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது ஈடுபட்டிருக்கிறேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். சாயியை நம்பியவர்களுக்கு அழைக்காமலேயே வருவார். வேறு உருவத்தில் தோன்றுவார். தம் பக்தர்களுக்கு கடமைப்பட்டவராக இருப்பார். ஒவ்வொரு படியிலும் பக்தர்களுக்கு உணர்வூட்டி காப்பார். பக்தர்களை காப்பவரும் பரம தயாளருமான தாங்கள் எனது பிரச்சனையிலிருந்து என்னை காத்தருளுங்கள். அலைப்பாயும் மனதை ஆட்கொண்டு நிம்மதியை தாருங்கள். எனது மனம் உங்கள் மீது நம்பிக்கை கொள்ளும் வகையில் எனது பிரச்சனையிலிருந்து என்னை மீட்டு காத்தருளுங்கள். உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையால் வேறு இடங்களை தேடி ஓடாமல் உங்களுக்காக காத்திருக்கிறேன். கருணை மிக்க சாயி மாதாவே, காத்தருளுங்கள். ஓம் சாய்ராம்.